வண்டில ஏறலைன்னா வாய பொத்திட்டு போகணும், பிச்சுப்புடுவேன் பிச்சு. பல்லடம் டி.எஸ்.பி. மிரட்டும் வீடியோ வைரலாகி வருகிறது. திருப்பூர் மாநகராட்சியில் 60 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை முதலிபாளையம் ஊராட்சி, புதுப்பாளையம் பாறை குழியில் கொட்டுவதற்கு அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் இன்று காலை முதலிபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் கடையடைப்பு செய்து ஹவுசிங் யூனிட், காங்கேயம் சாலையில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசார் அவர்களை கைது செய்ய முயற்சிக்கும் போது போலீசார் வாகனத்தை சிறைபிடித்து வாகனம் முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்கள் எழுப்பினர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்களை குண்டுகட்டாக போலீசார் வாகனங்களில் ஏற்றி கைது செய்தனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசருக்கும் தள்ளு முள்ளு ஏற்பட்டது. அப்போது அங்கு வந்த பல்லடம் டி.எஸ்.பி. சுரேஷ் போலீஸ் வாகனங்கள் ஏற மறுத்த 60 வயது பெண்ணை ஒருமையில் பேசியது கண்டனத்திற்குரியது என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
வரலன்னா வாயை பொத்திட்டு போகணும். போலீஸ் பேசக்கூடாது. பிச்சு போடக்கூடாது. வரலன்னா வாயை பொத்திட்டு போகணும். போலீஸ் பேசக்கூடாது. பிச்சு போடக்கூடாது.